Pranayamam பண்ணும்போதே கண்டிப்பான முறையில் ஸ்திரம் காய சிர கிரீவம் தாரயம் அச்சலம் ஸ்திரக அப்படின்ற மாதிரி பகவத்கீதையில் சொல்லுவார். அது மாதிரி சுகமாக உட்காரணும். எவ்வளோ நம்மளால், அதாவது என்ன ஸ்திரம் சுகம் ஆசனம் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களால் எப்படி சுகமாக உட்கார முடியுமா உட்காருங்க. மீன்ஸ் என்னென்னா, ஒன்று காலை ரொம்ப அகலமாக விரித்து உட்காரலாம், இல்லைன்னா காலை ரொம்ப ஒட்டி உட்கார வைக்கணும். இப்படி உட்காந்திங்கன்னா இது சுகம் ஸ்திரம் ஆசனம். இந்த முதுகுத்தண்டு நேராக இருக்கணும். இந்த கழுத்து மட்டும் கொஞ்சம் தாரயம் அச்சலம் ஸ்திரக கொஞ்சம் அப்படி மேலே பார்த்து, அது ஏன்னா அந்த காற்றோட ஃப்ளோ கரெக்டாக வரணும் அப்படின்றதுக்காக வேண்டி. நம்ம செய்யக்கூடாத ஒரு ரெண்டே ரெண்டு விஷயம், சாப்பிட்டு 2.5 மணி நேரம் வயிற்றுல ஃபுட்டு வந்து கரெக்டாக வெளியில் போகிறதுக்கு 3 மணி நேரம் ஆகும். குறைஞ்சது 2.5 மணி நேரம் கேப் இருக்கலாம், இருந்தால் வயிறு ஃப்ரீ ஆயிரும். அதனால் அந்த டைமில் பண்ணணும். ரெண்டாவது வந்து அதாவது நம்மளோட இயற்கை உபாதைகள் யூரின் இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணிவிட்டு பிராணாயாமம் பண்ணக்கூடாது. மூணாவது, நமக்கு உடம்பு சரியில்லை, ஏற்கனவே சளி பிடிச்சிருக்கு, நான் எங்கேருந்து மூச்சை இழுக்கிறது, இல்லை காய்ச்சலாக இருக்குது, எங்கே மூச்சை இழுக்கிறதுன்ற மாதிரி வரும்போது வேண்டாம். இந்த பிராணாயாமத்திலேயே மொத்தம் நமக்கு உண்மையிலே கண்டிப்பாக தேவைப்படுறதுன்றது ஒரு 7 இருக்குது. அந்த 7 மட்டும் நம்ம தொடர்ந்து பண்ணுறதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணுவோம். அதில் வந்து நம்பர் 1 பஸ்திரிகா. இது வந்து ஒரு 25வது மினிமம் ஒரு நாளைக்கு பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு அதோட பலன் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் நான் சும்மா ஒரு 3 4 பண்ணுவேன், நீங்கள் அதை 25 கண்டிப்பாக பண்ணணும் முதல்ல. ஓகேவா? முதல்ல 1ஆம் நம்பர் பஸ்திரிகா. இது அடுத்தது வந்து கபாலபதி. கபாலபதி எப்படின்னாக்கா வயிற்றை வேகமாக அமுக்கிறது மூலமாக எக்ஸேல் மட்டும்தான், இன்ஹேல் அதாவது மூச்சு இழுக்கிறத பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை, எக்ஸேல் மட்டும்தான் நீங்கள் ப்ரெஸ் பண்ணணும். இப்போது நம்பர் 2 கபாலபதி. அடுத்தது அனுலோம் விலோம் அப்படின்னு இந்த பிராணாயாமம். இதை கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு ஸ்லோவாக பண்ணால் நல்லாயிருக்கும். நம்ம விரலை இந்த 2 விரல் தனியாக இருக்கட்டும், இந்த ஒரு விரல் தனியாக இருக்கட்டும். இப்போ இந்த நாசில் பிளாக் பண்ணால் இதில் வந்து இன்ஹேல் அதாவது உள்ள மூச்சை இழுக்கணும், இழுத்து இந்த பக்கம் உள்ளே விடணும். இதை அடக்கி எடுக்கும்போது இந்த பக்கம் மூச்சு வெளியே விடணும். இந்த மாதிரி தான். நம்பர் 3 அனுலோம் விலோம்.
அடுத்தது இப்போ தொண்டைக்கான இது வந்து என்னென்னா நம்ம மூச்சை உள்ளே இழுப்போம். எப்படின்னா த்ரோட் வழியாக சவுண்டாக, வித்து சவுண்டு, த்ரோட் வழியாக உள்ளே இழுக்கணும். இழுக்கும் போது வரக்கூடிய சவுண்டு இதுதான். நம்பர் 4 உஜ்ஜை இந்த பிராணாயாமத்துக்கு பேர். Let's do it. அடுத்த Pranayamam பிராமரி அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த காதில் கொய்யின்னு சவுண்டு வர்றவங்கெல்லாம் கண்டிப்பாக இதை செஞ்சாகணும். இந்த காதை மூடிக்கணும். இப்படியே நல்லா லாக் பண்ணிவிட்டு திருப்பினீங்கன்னா இந்த 3 விரலால் கண்ணை மூடணும். புருவத்துக்கு மேலே இந்த விரலை வச்சுக்கலாம். வச்சுட்டு அதாவது சவுண்டோட காற்றை வெளியே விடணும். இன்ஹேல் பண்ணுறதை பற்றி கவலை இல்லை, அதாவது மூச்சு உள்ளே போகிறத பற்றி கவலை இல்லை, வெளியே விடுறதுக்கு மட்டும்தான். அது வந்து முன்னாடி உஜையில் சவுண்டோடு உள்ளே இழுத்தோம், இது சவுண்டோடு வெளியே வரணும். அப்போ காதை இப்படி மூடிட்டு கண்ணை இப்படி மூடிட்டு விரலை இப்படி வச்சுக்கணும். அடுத்தது ஷித்தாலி அப்படின்ற இந்த Pranayamam நம்மளோட பாடி டெம்பரேச்சரை கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறதுக்குள்ள ஒரு உண்மையான ஒரு நல்ல ஒரு Pranayamam. இது என்னென்னா நாக்கை வந்து ஒரு மடக்கி குழல் மாதிரி ஆக்கிட்டு எச்சிலோட வாயில் உள்ளே இழுக்கணும். வெளியே விடுறது மூக்கு வழியாக விடலாம், பிரச்சனை இல்லை. வாய் வழியாக விட வேணாம், மூக்கு வழியாக விடணும். இழுக்கும்போது மட்டும் எச்சிலோட நாக்கை குழல் மாதிரி வச்சு மெல்ல இழுத்து அதை உள்ளே நிப்பாட்டிட்டு வெளியே விடணும். இது ஆறாவது Pranayamam ஷித்தாலி. இந்த சித்தாலி Pranayamam தாராளமாக 25 ஒரு நாளைக்கு பண்ணலாம். அடுத்தது ஷித்காரி. இதே மாதிரி தான் வாயை நடுவில் மூடிட்டு இந்த ரெண்டு பக்கம் ஓப்பன் பண்ணிட்டு எச்சில வச்சுட்டு மூச்சை உள்ளே இழுக்கணும். வெளியே விடுறது மூக்கிலே விடலாம். இது ஏழாவது Pranayamam. இதுக்கு பேர் ஷித்காரி.